Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி தமிழை பார்த்துட்டு ஏன் மூட் அவுட்டில் இருக்காங்க பாரதி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு அவள் மூட் அவுட்டில் இருந்தால் அதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படிலாம் சொல்ல வரல, என்னாச்சு தமிழ் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி வந்துட்டு அதான் அப்பா கேட்குறாருல சொல்லு அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லுவாங்க. தமிழும் வந்துட்டு ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு ஹோம்ஒர்க் நிறைய இருக்குதுப்பா, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, அப்பா மேக்ஸ் சூப்பராக படிப்பேன்னு தெரியுமா, நான் உங்களுக்கு அந்த மேக்ஸ்லாம் போடுறதுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆதி வந்துட்டு சூப்பராகவே தமிழுக்கு வந்து மேக்ஸ் ஹோம்ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு அப்பா நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ஆதி இப்போ நான் உங்களுக்கு யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்பா அப்படின்வாங்க. நான் உங்களுக்கு இப்போ மேக்ஸ் சொல்லி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட தமிழ் வந்துட்டு ஓ விஜய் பட மாஸ்டரா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்து சும்மா அப்படியே கோச்சிப்பாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி வந்து சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு ஓகேப்பா எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு, நானே போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு கிளம்பி போயிடுவாங்க. பாரதியும் ஆதிக்கிட்ட நீங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அதுக்கு ஆதியும் வந்துட்டு பின்ன என்ன நினச்சிங்க என்ன, சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன். ஆதி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ பாரதி என்ன ஆச்சு ஆதிக்கு, 2 நாளாக மூட் அவுட்டில் இருந்தார், இப்போ நார்மல் ஆகிட்டாரு. நம்ம ஹனிமூன் போயிட்டு வந்தப்போ நல்லா தான் இருந்தார், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ஆகிட்டார். அப்போ ஹாஸ்பிட்டலில் தான் என்னமோ நடந்திருக்கு, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா லாயரை வர வச்சிருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு எதுக்காக இப்போ அவரை வர வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஸ்வேதா வந்துட்டு எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதுக்கான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்க சொல்லியிருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சாரதா இப்போ எதுக்கு உடனே இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன அறிவு எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ சும்மா இருக்கியே அப்படின்னு வந்து கேட்கும்போது அறிவு வந்துட்டு பின்ன என்னக்கா இவ்வளோ நாளாக உனக்கு வந்து நான் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் என் பொண்ணுக்கும் நான் இப்போ சப்போர்ட் பண்ணணும், அவ கூட நான் இருக்கணும்ல, நீ வந்து எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்காம விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. சாரதா அந்த லாயர்கிட்ட டாக்குமெண்ட் வாங்கி பார்த்துட்டு அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ லாயர் சாரதா கிட்ட நாளைக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சைன் பண்ணுறதுக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். கரெக்டாக ஆதி அந்த இடத்துக்கு வருவாங்க. என்ன லாயர் எதுக்காக வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது ஸ்வேதா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அறிவு வந்துட்டு நானே சொல்கிறேன் ஸ்வேதா, மாப்பிள்ளை அக்கா சொத்து எல்லாத்தையுமே ஸ்வேதா பேருக்கு எழுதி தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்வாங்க. உடனே ஆதி ஸ்வேதா இதை நீ அம்மா கிட்ட எப்படி மிரட்டி வாங்கி எழுதியிருப்பேன்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியுது, அம்மாவா வந்து இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. உடனே ஸ்வேதா வந்துட்டு என்ன அத்தை மாமா பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் பாட்டுன்னு சும்மா இருக்கீங்க, மாமா தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, அது அப்படியே விட்டுட்டீங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆஃபீஸில் போயிட்டு ஒரு பொறுப்பை கொடுத்து பின்னாடியே பாரதி அனுப்பி வச்சு இப்போ அவளுக்கு நான் வேலை செய்கிற மாதிரி ஆகிட்டு இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க. அப்புறம் என்ன மாமா எல்லாமே வந்து பாரதிக்காக நாங்கள் எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கோம், எவ்வளோ செஞ்சுருக்கோம், இந்த விஷயம் மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுன்றது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
பாரதி இந்த வீட்டை விட்டு போயிட மாட்டாளா அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. ஆதி கோவப்பட்டு அடிக்க போகும்போது சாரதா வந்து தடுத்துருவாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, என்ன மாமா உங்களுக்காக பாரதி தான் ரொம்ப முக்கியம்னு வந்து சொல்லியிருக்குங்க. உங்களுக்காக பாரதி என்ன வேணும்னாலும் பண்ணுவா, உலகமே பாரதி தான், உங்களுக்காக பாரதி என்ன வேணும்னாலும் பண்ணுவா, நீங்கள் அவளுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்க, இந்த சொத்தை எழுதி கொடுக்க மாட்டீங்களா? அதுவும் இல்லாமல் நீங்கள் என்ன சொன்னீங்க, பாரதிக்கு உண்மை தெரிஞ்சால் இந்த வீட்டை விட்டு நாங்கள் போகணும்னு சொன்னீங்கல்ல, இப்போ சொத்து முழுசையும் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் தான் இந்த வீட்டை விட்டே போக போகிறீங்க அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது சாரதா வந்துட்டு, இங்கே பார் ஆதி, எனக்கு உன்னோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். இந்த உண்மை மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சு அதால் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நீ எதை பற்றியுமே யோசிக்காத, சொத்து தானே போனால் போகட்டும் விடு, எனக்கு இது தேவையில்லை, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஆதி கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, அத்தை நாளைக்கு வந்து ஒரு நாள் இருக்குது, அதுக்குள்ளேயே உங்கள் மனசை மாற்றிக்கிட்டு எதனா பண்ணணும்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியலை, பாரதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிவிடுவேன், அதுக்கப்புறம் அவளை நீங்கள் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது, இந்த வீட்டை விட்டு அவள் போயிடுவா, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி ரூம்குள்ளே வருவாங்க. பாரதி அவங்கள பயமுறுத்துவாங்க. உடனே ஆதி வந்துட்டு அப்படியே பாரதியை கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்போ பாரதி ஆதிக்கிட்ட, இதெல்லாம் எங்கே போயிருந்தது 2 நாள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி, 2 நாளாக நான் மூட் அப்செட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்வாங்க. அப்போ நானும் மூட் அப்செட்டில் இருக்கேன் அப்படின்னு வந்து பாரதி சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பாரதியை பார்த்துட்டே இருப்பாங்க. என்ன புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்கன்னு பாரதி கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லை உங்களுக்கு என்னை எதனால் பிடிச்சிருக்கு, எதனால் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் தான் அது என் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்து என்னை லவ் பண்ணுற சொன்னீங்க, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் என் கூட எப்போவே இருக்கணும் ஆதி, உங்களுக்கு எதனா ஒன்றா நான் துடிச்சு போகணும், எனக்கு எதனா ஒன்றா நீங்கள் பதறணும், நம்ம தமிழை வந்து நல்லா படிக்க வைக்கணும், அவளை நல்லா பார்த்துக்கணும், நிறைய லவ் பண்ணணும், அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சண்டை போட்டுக்கணும், அவ்வளோதான் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, அப்போ நம்ம வாழ்க்கைக்கு பணம் தேவையில்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் சொன்னதுக்கெலாம் பணம் தேவையில்லை, மனசு இருந்தால் போதும், நம்ம கூட இருக்கவங்கள நம்ம எப்போவுமே சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கணும், அது மட்டும் இருந்தால் எனக்கு போதும். ஏன்னா நம்ம அவங்களோட சேர்ந்து இந்த வாழ்க்கையை கடைசியாக நம்ம வாழ்ந்துட்டு போகணுங்க, அதுதான் என்னோட பெரிய ஆசையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்காக ஒருத்தர் உருகணும், பணம் தேவையில்லை சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்க ஆதி, நம்ம இப்போ வாழ்கிறது ஆடம்பர வாழ்க்கை, இவ்வளவும் நமக்கு தேவைன்னு வந்து அவசியம் கிடையாது, இதெல்லாம் வந்து அத்தியாவசியமான விஷயமும் கிடையாது இல்லைங்களா. நமக்கு என்ன தேவையோ அது இருந்தால் நமக்கு போதும், நம்ம சந்தோஷமாக அதை வச்சுக்கிட்டே வாழலாம். சந்தோஷன்றது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் தானே ஆதி, பணம் சம்மந்தம் கிடையாது இல்லையா. அதுக்கும் பணத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஒரு குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் இருந்தால் அவங்க தான் கோடீஸ்வரன் சொல்லுவாங்களே, அது மட்டுமே போதும் அப்படின்னுவாங்க. அதை கேட்ட உடனே ஆதியும் பாரதி கிட்ட, அப்போ இந்த வசதி இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்து ஆதிக்கிட்ட, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி நான் பணத்துக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? நான் போயிட்டு அந்த மாதிரிலாம் உங்களை நினைப்பேனா சொல்லுங்கள். எனக்கு தெரியாதவங்களை பற்றி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, நீங்கள் என்னோட பாரதிங்க, நீங்கள் எதுக்குமே ஆசைப்பட மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் கேட்க வந்தது உங்ககிட்ட வேறங்க.
இது
இல்லாமல் நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி, நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன், ஆனால் இதெல்லாம் எதுக்காக நீங்கள் கேட்குறீங்கன்றத முதல்ல எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அது வந்துட்டு எனக்கு இந்த லைஃப் வேண்டான்னு தோணுது அப்படின்வாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பாரதி கேட்கும்போது அப்போ ஆதி வந்துட்டு எனக்கு நார்மலாக ஒரு நடுத்தர வாழ்க்கை வாழணும், சொத்து எல்லாத்தையுமே ஸ்வேதாக்கு எழுதி கொடுத்துடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட பாரதி, ஏன் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, அம்மா எதனா சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு ஆமாம், அம்மா தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க, ஸ்வேதாக்கு வாக்கு கொடுத்துட்டு அது நடக்க முடியாமல் போனதுனால அந்த குற்ற உணர்ச்சியால் அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால சொத்து முழுசையும் ஸ்வேதாக்கு எழுதி கொடுக்கலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்வேதாவோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆனதுக்கு அவங்க தான் காரணம்னு நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, எனக்கும் இதெல்லாம் சரிதான் படுது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கும் புரியுதுங்க, அம்மாவோட மனநிலைமை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எல்லாமே எனக்கு புரியுது, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துடலாம், எனக்கு எதுவுமே வேண்டாங்க, எனக்கு நீங்கள் அம்மா எல்லாமே கூட இருந்தால் போதும், நான் பெரிய சொத்தாக நினைக்கிறதே உங்களையும் தமிழையும் மட்டும்தாங்க, ஸ்வேதா கொடுத்துடலாம், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனுங்க, அம்மா எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது எல்லாத்தையுமே
அது கேட்டாதி நான் அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன், ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நீங்கள் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும், உங்களை மாதிரி ஒருத்தவங்க என்னோடய லைஃப்பில் வர்றதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும் பாரதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறேன் இந்த உலகத்தில், நீங்கள் பணத்தை விட பாசம் தான் முக்கியம், மனுஷங்க வேணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா?